மீன லக்னம் லாஸ்ட், ஓகேங்களா? ஸோ சீக்கிரம் சீக்கிரம் எழுதிக்கோங்க. திருச்சி கிட்ட இருக்கிற கைலாசநாதர்.
முன்னூத்தி பத்து லைக்ஸ் வந்துருச்சு.
ஆமா
Super Tamilselvi, thank you. நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க தமிழ்ச்செல்வி.
ஆமா, நீங்க தான் ரொம்ப thank you சொல்லணும் தமிழ்ச்செல்விக்கு. எல்லா வீடியோக்கும் வந்து போடுறாங்க, டைமிங்ல இருந்து எல்லாமே.
கேள்வி பதிலா
ம் ரெண்டு மணி வரைக்குமா? தமிழ்ச்செல்வியே நான் வந்து கேள்வி பதிலா வச்சுன்னா அவ்வளவுதான்.
எனக்கு பக்கம் திருச்சின்னு போட்டிருக்காங்க. ஆமா, அவங்க எந்த ஊரு?
யாரு
தமிழ்ச்செல்வி திருச்சி.
போட்டிருந்தாங்க, எனக்கு ஞாபகம் இல்லை. ஓகே, இதை நோட் பண்ணிக்கோங்க கைஸ், அவ்வளவுதான். ஸோ மீன லக்னத்துக்காரங்க அகைன் காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் இடம், ஓகேங்களா? காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் இடம், too much of emotional person. கடகம், விருச்சிகம், மீனம், இது மூணுமே வந்து நீர் ராசிகள், நீர் லக்னங்கள், சரிங்களா? அந்த அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா கடகம் ஓவர் எமோஷனல், விருச்சிகம் வந்து எமோஷனலா ரொம்ப எமோஷனலா இருக்கும், ஆனா அங்க வந்து ஒரு செல்ஃபிஷ்னஸும் இருக்கும். ஆனா இந்த மீனம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுமே இருக்கும். ரெண்டுமே வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த மீன லக்னத்துக்காரங்க, ஓகேங்களா? இந்த மீன லக்னத்துக்காரங்க எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா என்ன எமோஷனல் இருந்தாலும் வந்து அவங்களுக்கு அவங்களோட வேலையில அவங்கள அவங்களோட அவங்க ஒரு குடும்பமா இருக்கட்டும், அந்த பொறுப்புல ரெஸ்பான்சிபிலிட்டியில வந்து ஈக்குவலா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கரெக்டா இருக்கக்கூடிய அவங்க பாத்தீங்கன்னா மீன லக்னத்துக்காரங்க. அவங்க வந்து வழிப வழிபடக்கூடிய வந்து வந்து பாத்தீங்கன்னா கைலாசநாதர். இதோட சிறப்புகள் எல்லாமே எக்கச்சக்கமா இருக்குங்க, பாருங்க. அண்ட் வந்து நெய்வேத்தியம் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சாமிர்தம், மலர்கள் வந்து பவளமல்லி அல்லது இந்த பவளமல்லியோட எசன்ஸ் வந்து நீங்க யூஸ் பண்ணலாம். திசை வந்து தென்மேற்கு திசை. தெய்வம் வந்து துர்கை, ஆஞ்சநேயர். சித்தர் வந்து பாத்தீங்கன்னா வால்மீகி. இந்த சித்தரை வந்து வழிபடும் போது நிச்சயமா மீன லக்னத்துக்காரங்க ரொம்ப அருமையா வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். லக்னம் வந்து எவ்வளோ மோசமா இருந்தாலும் இந்த விஷயங்களை வந்து நீங்க பயன்படுத்தும் போது நிச்சயமா பெரிய மாற்றம் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? இதுல இப்ப இந்த லைவ் செஷனை முடிச்சிடலாங்களா? எதனா